இன்றைக்கி வாஷிங் மிஷினில் அந்த டஸ்ட்டெல்லாம் அடைச்சிட்ருக்கோம் பார்த்தீங்களா, அந்த இடம் இன்றைக்கி க்ளீன் பண்ணலாம். அந்த இடம் எவ்வளோ டஸ்ட் இருக்குதுன்னு பாருங்கள். இந்த வாஷிங் மிஷின் ஃபுல்லாக வந்து நமக்கு இந்த மாதிரி இருக்கும். இங்கெல்லாம் கொஞ்சம் க்ளீனாக இருக்குது. இங்கெல்லாம் வந்து நான் க்ளீன் பண்ணுற பவுடர் போட்டேன், அதனால் அதெல்லாம் கொஞ்சம் க்ளீனாக இருக்குது. இப்போ வந்து சைடில் வந்து அந்த டஸ்ட்டெல்லாம் போய் இடம் தங்கும் இல்லையா, அந்த இடம் பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்குதுன்ட்டு. இது வந்து நம்ம வாரத்தில் ஒரு நாள் எடுத்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணிடணும். இல்லை அப்படின்னா அந்த டஸ்ட்டு என்னாகும், மறுபடியும் நம்ம துணிங்கள்லையே ஒட்டிக்கும், அங்கங்கேயும் அப்படியே திட்டு திட்டு திட்டாக ஒட்டிக்கும். அதனால் வந்து நம்ம வாரத்தில் ஒரு நாள் எடுத்து க்ளீன் பண்ணிடணும். இந்த இடம்தான். இதை அப்படியே ஓப்பன் பண்ணால் வந்துடும். எவ்வளோ டஸ்ட் இருக்குது பாருங்கள், அதில் எவ்வளோ டஸ்ட் இருக்குது. இந்த ஜாலியில் வந்து எவ்வளோ டஸ்ட் இருக்கா இது பாருங்கள். இது அப்படியே நம்ம விட்டோம் அப்படின்னா அது என்னாகும், நம்ம துணியிலேயே வந்து நம்ம துவைச்ச துணியிலேயே வந்து நம்ம ஒட்டிக்கும் மறுபடியும். இந்த அளவுக்கு டஸ்ட் அதில் ஒட்டிகிட்டு இருக்குது. இப்போ இதை என்ன பண்ணணும், நல்லா ஒரு ஈர துணியோ இல்லைன்னா டிஷ்யூ பேப்பரோ வச்சு நல்லா தொடச்சி எடுத்துடலாம். தொடச்சிட்டோம்னாவே போதும், நம்ம தண்ணி ஊற்றிலாம் கழுவணுன்றது கிடையாது. நல்லா தொடச்சி எடுத்துடலாம். அந்த ஜாலி மட்டும் நம்ம போய் நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இந்த இடம் நான் க்ளீன் பண்ணி காட்டுறேன். நான் டிஷ் பேப்பர் வச்சு தான் க்ளீன் பண்ணுறேன். உங்கள் வீட்லேயும் வாஷிங் மிஷின் இருந்ததுன்னா இதை மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணிக்கோங்க. அடிக்கடி க்ளீன் பண்ணினா தான் நம்ம துணிங்களும் நல்லாயிருக்கும். இல்லைன்னா அங்கங்கே அப்படியே காஞ்சிதுன்னா அது ஒரு மாதிரி திட்டு திட்டாக இருக்கும், ஆடை படிஞ்ச மாதிரி, பார்க்குறதுக்கே நல்லா இருக்காது. அந்த மாதிரி நான் சொல்கிற மெத்தேட்டில் நீங்கள் துணி இந்த இடம் வந்து நீங்கள் க்ளீன் பண்ணிக்கோங்க. ஒரு ஈர துணியை போட்டு க்ளீன் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னாக்கா ஒரு டிஷ்யூ பேப்பரை வச்சு க்ளீன் பண்ணிக்கோங்க. நம்ம எந்த அளவுக்கு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நம்ம துணிங்களும் நல்லாயிருக்கும். வாஷிங் மிஷினில் போடும்போது எப்படி வந்திருக்குது பாருங்கள், எவ்வளோ அழுக்கு எப்படி வருது, அப்படியே அடை அடையாக வந்துடும். ஆனால் அதுலேயே தான் ஒட்டிகிட்ருக்கோம். நம்ம வந்து துணி போட்டு நம்ம தொடச்சாதான் அது போகும். நம்ம துணியோட தண்ணியோடு அது கலந்து போகவே போகாது அந்த டஸ்ட்டு. அந்த டஸ்ட்டு வந்து நம்ம துணியில் இருக்கிற அந்த பஞ்சு நூல் தான் இருந்தாலும் அழுக்கோடு சேர்ந்து வரும்போது நமக்கு அது அந்த மாதிரி இருக்கும். மறுபடியும் நம்ம அந்த அதுலேயே நம்ம துணி போடுறதுனால திட்டு திட்டு திட்டாக அங்கங்கேயும் துணிங்கள்லாம் வந்து ஒட்டிக்கும். அதனால் நீங்கள் அதை மட்டும் கொஞ்சம் அப்போ வாரத்தில் ஒரு வாட்டி அப்பப்போ கவனித்து இதை நீங்கள் க்ளீன் பண்ணிக்கோங்க. நம்ம துணிங்களும் நல்லாயிருக்கும், நமக்கு உடம்புல அரிப்பு ஏற்படாது. அந்த மாதிரி இருக்கும்போது நல்லா என்ன தான் நம்ம வெயிலில் போட்டு காய வச்சாலும் கூட இந்த மாதிரி டஸ்ட்டு நமக்கு அதில் இருந்ததுன்னா அதே அழுக்கு தானே, அது வந்து நமக்கு அரிப்பு எடுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த இடம் நான் க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ ஜல்லியை வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். நான் நல்லா சோப் போட்டு நல்லா வாஷ் பண்ணி ப்ரெஷ்ஷு போட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் அதில் இருக்கிற டஸ்ட் எல்லாமே நமக்கு நவுந்து வரும். அந்த ஓட்ஸ் எல்லாம் கொஞ்சம் அடைச்ச மாதிரி இருக்கும். அதனால் இந்த ப்ரெஷ்ஷை போட்டு போட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு வீட்டில் இருக்கிற பேஸ்ட்டு ப்ரெஷ் இருக்குங்க இல்லையா, அந்த எம்டி ப்ரெஷ்ஷு இல்லை ஒரு வேஸ்ட்டு ப்ரெஷ்ஷு, இதுக்காக நம்ம தனியாக ஒன்று வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதை நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். இது போட்டு தேய்ச்சோம் அப்படின்னா அதில் இருக்கிற டஸ்ட்டெல்லாம் வந்துடும். அந்த ஓப்பனெல்லாம் நம்மளை அந்த அடப்பெல்லாம் நல்லா ஓப்பன் ஆகிடும்.
அந்த ஓப்பனில் நமக்கு அடப்பு இல்லாத மாதிரி இருந்தால் தான் தண்ணி வந்து நமக்கு உள்ளே அழகாக போகும். உள்ளே இருக்கிற இது அழுக்கு எல்லாம் வெளியில் வந்துடும். இந்த மாதிரி க்ளீன் பண்ணி மறுபடியும் நம்ம அதிலேயே பொருத்திடலாம். பொருத்தும் போதும் பார்த்துக்கோங்க, நீங்களும் எப்படி பொருத்துறேன்றது இந்த மாதிரி நீங்களும் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாஷிங் மிஷின் வச்சுருக்கிறவங்க அனைவருமே இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கோங்க. Thank you.